கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் அதாவது சிறியதாய் ஒரு ஜெபம் பண்ணலாம். எங்கள் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வேளையில் தகப்பனே, நாங்கள் சபையாய் கூடி வந்திருக்கிற இந்த வேளையில் எங்களோட நீர் பேசுங்க, மனுஷர் பேசிடாதபடிக்கு ஆவியானவரே நீரே இங்கே இறங்கும்படி வல்லமையாய் கிரியை செய்யும்படி ஜெபிக்கிறோம். அதுபோல் எங்களுடைய மூத்த சகோதரருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் முத்துப்பேட்டை சபைக்கு சென்றிருக்கிறாங்க. ஆண்டவரே, சகோதரரை தகப்பனே, உம்முடைய பலத்த கரத்தினால் அபிஷேகிங்க, ஆவியின் அக்கினியை இறக்குங்க கர்த்தாவே. அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தீர்க்க தரிசனமாக இருந்திட, ஒவ்வொரு நபரும் தகப்பனே உணர்வடைந்திட, மனம் திரும்பிட கர்த்தாவே உதவி செய்யுங்க. எல்லா துதி கன மகிமையெல்லாம் அப்பா நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினால் ஜெபி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நாம் ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் பக்கம் முந்நூற்றி இருபத்தி ஒன்று. ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் பக்கம் முந்நூற்றி இருபத்தி ஒன்று நான் படிக்கிறேன். ஐந்தாவது வசனத்திலிருந்து ஒரு ஏழாவது வசனம் வரையும் நான் படிக்கிறேன். அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் அப்படின்னு இந்த வசனத்தை நம்ம அடுத்தது கொஞ்சம் டைம் எடுத்து அடுத்ததாய் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது வசனங்கள் ஆறு ஏழு. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் அப்படி சொல்கிறாரு. அவர் உங்களை விசாரிக்கிறவனபடியினால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் அப்படிங்கிறார். இப்போ நாம் பேதுருவை குறித்து நாம் பார்த்தோம் அப்படின்னா, பேதுரு இந்த நிருபத்தை எழுதும்போது அவர் எப்படின்னா ஒரு ஒரு அப்போஸ்தலனாய் அங்கே நின்று அங்கே எழுதுகிறார். ஆனாலும் அவருடைய இருதயத்தில் எப்படி இருக்கிறது அப்படின்னா, நான் ஒரு பயங்கரமான ஒரு பாவியான மனுஷன், ஆண்டவரே நான் உம்மை எவ்வளவாய் மறுதலித்த மனுஷன். நாம் பார்க்கலாம், அது எப்படி அவருக்கு அந்த மறுதலிப்பு வந்தது அப்படின்றால், அவருக்கு ஒரு பெருமை இருந்தது. அவருக்கு ஒரு பெருமை இருந்தது. பேதுருக்கு ஒரு பெருமை என்ன அப்படின்னா, ஆண்டவரோடு மறுரூப மலைக்கு போயிருக்கிறார். முக்கியமாய் ஒரு மூன்று சகோதரரை ஆண்டவர் வைத்திருந்தார். அதில் முதல் சீசனாய் பேதுரு இருந்திருக்கிறார். வெளிப்பாடு பெற்ற ஒரு சீசன். அநேக இடங்களில் ஆண்டவருக்கு ஒன்றுனா டக்குன்னு முன்னாடி இறங்கி ஒரு பதில் செய்கிறவர் யார் அப்படின்னா பேதுரு தான். நாம் பார்க்கலாம், அந்த எல்லாம் எதிரிகள் பிடிக்க வரும்போது கூட டக்குன்னு பட்டயத்தை எடுத்து ஒருத்தன் காதை வெட்டிடுவார். அது கூட இன்னும் மாம்சீகமாக ஆண்டவர் மேலே அவ்வளோ ஒரு அன்பு வைத்த ஒரு ஒரு சகோதரர், ஒரு அப்போஸ்தலன் பேதுரு, அவர் இங்கே எழுதும்போது அப்படிதான் எழுதுகிறார். அவருடைய பலத்த கைக்குள் எப்படி எழுதுகிறார்? ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அப்படின்னா நான் அப்போ அப்போ பேதுரு சொல்கிறார், நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? ஒரு நேரம் அவருடைய அந்த பலத்த கரத்துக்குள் இருக்க முடியாமல் நான் தாவி குதிச்சிருக்கேன், முன்னாடி நின்று இருக்கிறேன். ஒரு த ஒரு தடவை நம்மளுக்கு தெரியும், இயேசு நான் இப்படியெல்லாம் பாடுபடுவேன், இதெல்லாம் நான் போக போகிறேன், எல்லாம் என்னை சிலுவையில் அடிப்பார்கள், நான் உயிரோடு எழுவேன் அப்படிங்கும்போது ஆண் உடனே டக்குன்னு, ஆண்டவரே இது உமக்கு நீர் எடுக்கக்கூடாது, இது உங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கும்பார். ஆண்டவர் அப்போ கடிந்து கொள்வார் பேதுருவை பார்த்து. அதுவும் பேதுரு தான். அதே போல் எண்ணற்ற காரியம் அவர் அப்படி தான் டக்கு டக்குன்னு ஒரு ஆண்டவருக்கு அடுத்தது நான் தான் அப்படிங்கிற ஒரு நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படிங்கிற இடத்துல முதலாவது பேதுரு தான் இருந்தார். காரணம் என்ன அப்படின்னா, அவர் மனம் அதுவரையிலும் பக்குவம் அடையவில்லை, அவர் அவர் பரிசுத்த ஆவியானவரை பெறவில்லை. இயேசு கிறிஸ்து இருக்கிற வரையிலும் அவர் பரிசுத்த ஆவியானவரை பெறாதவராக இருந்தார் இருந்தார். அவருக்குன்னு ஒரு கரிசனை, அவருக்குன்னு ஒரு பாரம், அவருக்குன்னு ஒரு ஏக்கம், சபையை குறித்த ஒரு விசாரிப்பு அவரிடத்திலே இல்லை. ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் அவர் இருந்து இந்த பூமியிலிருந்து மரித்து உயிரோடு எழுந்து பிதாவினிடத்தில் போகும்போது அதுக்கு அடுத்து தான் நினைக்கிறார், ஐயோ நான் எவ்வளோ பெரிய மனுஷன், நான் எவ்வளோ பெரிய பாவி, ஆண்டவருடைய கரத்துக்குள்ளே நான் இருக்க முடியாமல், அவருடைய அந்த பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்க முடியாமல் நான் எவ்வளவாய் தன்னை உயர்த்திருக்கிறேன், தன்னை நான் எவ்வளவாய் தன்னை தாழ்த்த முடியாமல் தன்னை பெருமைக்காரனாய் நான் ஒரு காட்சியளித்த ஒரு மனிதனாய் இருந்திருக்கிறேன் அப்படி என்று நினைத்து தான் இந்த வசனத்தை, இந்த வார்த்தைகளை இந்த நிருபத்திலே அவர் எழுதுகிறார். அப்போது அவர் ஒரு தோல்வியடைந்த ஒரு மனிதனாய், ஒரு துக்கமடைந்த ஒரு மனிதனாய் அவர் அங்கே எழுதுகிறார். அப்போது அதில் பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டவர் நாம் நாம் தெரியும், சென்ற வாரம் நம் மூத்த சகோதரர் பேசின வார்த்தை என்ன அப்படின்னா, அவர் மறுதளிச்சிட்டார், ஆண்டவரை மறுதளிச்சுட்டு அவர் மறுபடியும் நான் இந்த ஊழியத்துக்கெல்லாம் தகுதியானவன் அல்ல, ஏன் அப்படின்னா என்னுடைய போத என்னுடைய போதகரே நான் காமிச்சு கொடுத்துட்டேன், என்னுடைய தலைவனை இயேசு கிறிஸ்துவே நான் காமிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னு அவர் இருந்த இடத்துக்கே ஆரம்பத்தில் அவர் என்ன செய் தொழில் செய்தாரோ அதே இடத்திற்கு அவர் திரும்பி சென்று விட்டார். எங்கே அப்படின்னா, பேதுரு மீன் பிடித்தவராக இருந்தார். அதே இடத்துக்கு நான் இதுக்கெல்லாம் தகுதி, ஆண்டவருடைய ஊழியத்துக்கு நான் தகுதியானவன் அல்ல, ஏன்னா நான் இயேசுவை மறுதளிச்சிட்டேன் அப்படின்ட்டு அவர் வேலைக்கு அவர் மறுபடியும் திரும்பிட்டார். ஆனாலும் உண்மையிலே நாம் இப்போ அந்த ஒர்ஷிப் வேலையில் கேட்டது போல் தேவன் நமக்கு ஆபத்து காலங்களில் அவர் ஒரு அடைக்கலமாக இருக்கிறார். அவர் ஒரு உயர்ந்தவர், அவர் ஒரு உன்னதமானவர், அவர் அன்பானவர் அப்படி என்பதை அவர் அங்கே காண்பிக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறபடினால படியினால் உங்களுடைய பாரங்களை உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடத்திலே வைத்து விடுங்கள் அப்படின்னு அங்கே பேதுரு எழுதுகிறார். அங்கே ஆண்டவர் போகிறார், போய் என்னை விட்டு தான் மறுதளிச்சிட்டானே, போனால் போட்டும் அப்படின்று அவர் விடவில்லை. போகிறார் பேதுருவை தேடி, ஐயோ என் பிள்ளை இப்படியெல்லாம் அலைகிறது அப்படின்னு. ராம் முழுவதும் பிரயாசப்படுறாங்க. ரெண்டு மூன்று நாட்கள் மீன் பிடிச்சிருப்பாங்க. ஆனால் மீன் ஒன்றும் அகப்படலை. ரொம்ப பசி தாகம்னு வ- வராரு. வரும்போது அந்த கரையிலே ஆண்டவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உயிரோடு எழுந்து அங்கே வந்து பேதுருவை பார்க்கிற இடத்துல அந்த கரி நெருப்பை உண்டு பண்ணி மீனை சுட்டு அங்கே வ வரும்போதே மீனை சுடும்போதே அவங்க நினச்சிட்டாங்க, ஆடாடா இது என்னுடைய ஆண்டவர் அல்லவா அப்படி. ஏன் அப்படின்னா இந்த அனுபவம் முன்னாடியே இருந்திருக்கு. முன்னாடியே ந- ஆரம்பத்து நாட்கள்லே எல்லாம் ஒன்றாக இருக்கும்போதே இது போன்ற ஒரு சம்பவம், மீன் சுட்டு எல்லாரும் சாப்பிட்றது, அது போல் ஒரு சம்பவம் நடந்ததை பார்த்துட்டு பேதுரு ஆச்சரியப்பட்டார். என் ஆண்டவர் என்னை விட்டு போகலை, நான் அவரோட விட்டு தூரம் நான் வந்தாலும், நான் மறுதளிச்சிட்டேன், தவறு செஞ்சிட்டேன், நான் தூரம் போனாலும் என் ஆண்டவர் என்னை விடலை அப்படின்னு நிற்கிறார். அப்படி சொல்லிட்டு கிட்ட வரார். ஆண்டவரே நான் உம்மை அப்படின்னு வாயை எடுக்கிறார். என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் உம்மை மறுதளிச்சிட்டேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்கிறதுக்கு வரார். பேதுரு வாயை மூடுறார், ஆண்டவர் மூடுறார். எப்படி இருக்க, நல்லா இருக்கியாப்பா, ஏன் இந்த ஊழியத்தை ஏன் நீ செய்யலை, ஏன் திரும்பவும் இந்த மீன் பிடிக்கிறதுக்கே வந்துட்டியா அப்படின்னு. ஆண்டவரே நான் உங்களை மறுபடியும் சொல்ல வராரு, மறுதளிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல வராரு. எப்படிப்பா உங்கள் வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா, உங்கள் பிள்ளைங்கெல்லாம் பசங்கள்லாம் நல்லா இருக்காங்களா, எல்லாம் ஸ்கூல் போகிறாங்களா, எப்படி இருக்காங்க அப்படின்னு. நம்ம ஆண்டவர் யார் அப்படின்னா நாம் இதை நன்றாய் விளங்கி கொள்ளணும். நம்முடைய ஆண்டவர் யாருன்னா நம்ம மேல் அவ்வளவு அன்பாய் இருக்கிற தேவன், நம்மேல் அவ்வளோ கரிசனையாக இருக்கிற தேவன். நம்மை பார்த்து ஒவ்வொரு நம் தெரியும், ந- நம் ஒரு தகப்பன் தாயாக இருக்கிறோம் அப்படின்னா நம் பிள்ளைகள் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போது கரெக்டாக போகணும். இந்த ஸ்கூலில் இத்தனை படிக்கணும், இது பண்ணணும், உலக காரியங்களை குறித்து நம்மளுக்கு எவ்வளவோ இதெல்லாம் தெரியுது. அதுபோல தான் நம்மளுடைய ஆண்டவர் நம்மளை குறித்து ஒரு திட்டவட்டம் வைத்திருக்கிறார். என் பிள்ளை இந்த இடத்துல இப்படி தான் இருக்கணும், இந்த வயசில் இப்படி இருக்கணும், இது பண்ணும்போது இதுதான் பண்ணணும் அப்படின்னு நம்மளை குறித்து அவ்வளவு அக்கறை. அதை சொல்லி முடியவே முடியாது. அவருடைய அன்பு அதுக்கு மதிப்பு எதுவுமே கிடையாது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அப்படியேப்பட்ட இருக்கிற நம்ம நாம் நாம் இருக்கோம். இப்போ என்னை ஆண்டவர் எதுக்கு இந்த பூமிக்கு நம்மளை படைத்து நம்மளை ஒரு சபையாய் வைத்திருக்கிறார் அப்படின்றா, நாம் ஒரு ஆசீர்வாதத்தை இதுவரை நாம் பெற்றிருக்கிறோம். நம்ம இந்த உட்கார்ந்துருக்கிற எல்லோருமே தேவனுடைய கரத்தில் இருந்து ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றிருக்கிறோம். பணத்தை குறித்தது நான் சொல்லலை, நான் ஆவிக்குரிய விஷயத்தை சொல்கிறேன். ஒரு ஆவிக்குரியவனாய் நம்மளை தேவன் ஒவ்வொரு நாளும் அவருடைய போஜனத்தை கொடுத்து நம்மளை எப்படி இந்த ஒரு ஒரு காக்கை தன் குஞ்சுக்கு எப்படி இரை கொடுக்குதோ அதுபோல் ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவனுடைய வார்த்தையை கொடுத்து நம்மளை அபிஷேகிக்கிறார், நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் நாம் நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னா, நான் மாத்திரம் ஆ- ஆசீர்வாதம் பெற்றால் போதும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது தான் நான் எப்படி ஒரு பெருமைக்காரனாய் நான் போய்விடுகிறேன். அப்போது ஆண்டவர் என்ன என்னை இன்னும் சீர்திருத்த விரும்புகிறார், இன்னும் என்னை பக்குவமடைய விரும்புகிறார். பொறுமை உனக்கு வேணும், நிதானம் உனக்கு வேணும், சமாதானம் உனக்கு வேணும், கோபம் இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும், ஒரு கசப்பிலிருந்து உனக்கு ஒரு விடுதலை வேணும், உனக்குள்ள ஒரு பொறாமை இருக்கக்கூடாது, ஒரு போட்டி அந்த மாதிரி ஒரு எண்ணம் உனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மனுஷர்களை கொண்டு நாம் ஒரு கிராமத்திலே வாழலாம், நாம் ஒரு பட்டணத்திலே வாழலாம், ஆனாலும் நம்ம அக்கம் பக்கத்திலே உள்ளவர்களை வைத்து நம்மளை புடமிட விரும்புகிறார். எப்படி ஒரு தங்கத்தை எப்படி ஒரு அக்கினி சுவாலையில் அது விட்டு எப்படி பிரிக்கிறார்களோ, தங்கம் எது தனியாக, பித்தளை எப்படி தனியாக பிரிக்கிறார்களோ, செம்பை எப்படி தனியாக பிரிக்கிறார்களோ, அது போலவே என்னிடத்திலிருந்து கோபத்தை முற்றிலுமாய் அகற்ற விரும்புகிறார். அப்போ என்ன செய்கிறார்? சபையில் உள்ள சகோதர சகோதரிகளை வைத்து ஒருத்தரை புடமிடுகிறார், அல்லது நான் வாழும் இடங்களில் என் பக்கத்து வீட்டாரை வைத்து என்னை புடமிட விரும்புகிறார். ஒருத்தர் பக்கத்து வீட்டில் இருந்துக்கிட்டு எனக்கு ஓயாமல் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். வேலி பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை சாடையில் பேசுகிறது போல் இருக்கலாம். நம்மளுக்கு எல்லா மொழிகளும் தெரியும், அதனால் அப்படி நான் சொல்கிறேன். இப்போ அதெல்லாம் பேசும்போது நம்மளுக்கு நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? நான் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேனா? அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு உதாரணம் மூத்த சகோதரர்கள் சொன்னது நான் சொல்கிறேன். தேவனுடைய கரத்துக்குள்ளே இருக்க முடியாமல் நாம் கொந்தளித்து வேறு ஊருக்கு போயிடுவோம். இந்த இவன்கிட்ட இருக்க முடியாதுடா, இந்த பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட இருக்கவே முடியாது, அவன் பொறாமல் பிடிச்சவன், நம்ம சும்மா போனாலும் நம்மளை சண்டை வளர்க்குறான், போ இது இதாக சாடை பேசி என்னை சண்டைக்கு இழுக்கிறான், நானும் எவ்வளவோ தன்னை கட்டுப்படுத்தி பார்க்குறேன், கோவப்பட்டுறக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன், ஆனாலும் கோவப்படுத்துகிறான் அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஊரை விட்டே வேணாம் போயிடுவோம், இந்த வீடும் வேணாம், வாசலும் வேண்டாம், இங்கே உள்ள எதுவுமே வேண்டாம், நம்ம எங்கேயோ போய் தனியாக எலிப்பட்ட பாடு தனிப்பட்ட பாடு போல் நம்ம போய் வாழ்ந்துருவோம் அப்படி நாம் நினைக்கிறோம். அது அல்ல பிரியமானவர்களே, தேவன் என்ன செய்ய விரும்புகிறார் அப்படின்னா, அந்த பக்கத்து வீட்டாரை வைத்து தான் நம்மை புடமிட விரும்புகிறார். என்னிடத்தில் இருதயத்திலே என்ன இருக்கிறது என்று எனக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறார். அதிலிருந்து நீ இன்னும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். ஒரு உவமை மூத்த சகோதரர் சொன்னது, சட்டியில் வறுக்கிறோம்ல, சகோதரிகளுக்கெல்லாம் தெரியும், சட்டியில் வறுக்கிற அந்த பொருள் என்ன பண்ண, என்னால் சட்டியில் இருக்க முடியாது, ஓவராக சுடுதுன்னு தாவி குதித்து நெருப்பில் விழுந்துருச்சான். நெருப்பில் விழுந்தா என்ன ஆகும்? சட்டியில் இருக்கிற சூட்டை காட்டிலும் நெருப்பில் விழுந்தா கருகி சாம்பலாயிடும். அது போல தான் பிரியமானவர்களை, நாமும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தேவனோட அந்த கரத்துக்குள்ளே என்னால் இருக்க முடியாது, இவன் நிந்திக்கிறான், அவன் அப்படி பேசுகிறான், இவன் இப்படியெல்லாம் இருக்கிறான், என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நம்ம தாவி குதிச்சு ஒரு தேவன் இல்லாத ஒரு வாழ்க்கை, கிருபை இல்லாத ஒரு வாழ்க்கை, தேவனுடைய தயவு இல்லாத ஒரு வாழ்க்கையில் நாம் போக முடிகிறது. நாம் அப்படி இருந்துடவே கூடாது. நம்மளுக்கு ஒரு இதை அனு ஒரு சூழ்நிலையை அனுமதித்திருக்கிறார் அப்படின்னா அதிலிருந்து நாம் சிறுமை நம்மளை சிறுமையாக்கும்படி தேவன் விரும்புகிறார். என்னை சிறுக அவர் பண்ணுகிறார். அதனால தான் யோவான் ஸ்நானகர் சொன்னார், ஆண்டவரே நீர் என்னுள் என்னுள் பெருகணும் ஆண்டவரே, நான் உமக்குள் சிறுகணும். ஆமா ஆண்டவரே, அந்த அந்த தேவனுடைய அந்த வல்லக்கரம் என் மேலே இருந்தது அப்படின்னா நான் இப்படி தான் சொல்லுவேன், ஆண்டவர் என்னை புடமிடும் போது நான் இன்னும் என்னை தாழ்த்தணும், இன்னும் என்ன, அதுக்காக தான் தேவன் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உண்டு பண்ணுகிறார். ஆனால் நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி நான் போக விரும்புகிறேன். அது போல் இருக்கக்கூடாது. அவர் உங்களை விசாரிக்கிறபடியால். அப்போது ஆண்டவர் என்ன பண்ணுறார்? அந்த மீன்களை குடித்து பேதுருவை விசாரிக்கிறார், எப்படி இருக்கிற அந்த இதெல்லாம் காட்டி சுற்றி காட்டி அதெல்லாம் பேசவே இல்லை. அங்கே அதே ஒரு பாரத்தோடு தான் அங்கே பிலிப்பியர் ரெண்டு இருபது இருபத்தி ஒன்றில் விசாரிக்கிறவர் படியினால் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு ஈடாய் அங்கே பவுல் சொல்கிறார். இதை எதற்கு சொல்கிறேன் அப்படின்னா, பவு பேதுரு வந்து ஆண்டவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்து பேதுருவை விசாரித்தார். அதோடு அவர் இருக்கலை. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவரும் பல நாடுகளுக்கு சென்று பல சபைகளை ஸ்தாபித்தார். அப்போஸ்தலனாய் வாழ்ந்து பல சபைகளை ஸ்தாபித்தார். இப்போ என்னென்னா, தேவனிடத்தில் இப்போ எப்படின்னா ஆபிர இது இது பார்க்குறோம், ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்தில் அப்படி இருக்குது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை அபிஷேகிப்பேன், நீயோ பிறருக்கு அபிஷேகம் நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் அப்படின்னு ஆப இதில் இருக்குது, ஆதியாகமம் பன்னெண்டு ரெண்டில் இருக்குது. அப்போ அந்த வார்த்தையின்படி பேதுரு என்ன பண்ணுறார் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவினால் விசாரிக்கப்பட்டார் விசாரிக்கப்பட்டார். அடுத்தது என்ன பண்ணுறார் அப்படின்னா, மற்றவர்களை விசாரிக்க அவர் முன்னெடுத்தார். இதே வாழ்க்கை தான் நாம் இருக்கணும். எப்பொழுதும் எனக்கு அந்த இது, எனக்கு அந்த கஷ்டம், எனக்கு அந்த நோய், எனக்கு அந்த பண விரயம், இதிலேயே தான் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், விழித்து கொண்டவர்களாக இருக்கணும், தூங்குகிறவர்களாக இருக்கக்கூடாது. காலம் கொடிய காலமாக இருக்குது, கடைசி காலமாக இருக்குது. சாத்தான் யாரை விழுங்கலாமோ, இந்த வசனத்துக்கு கீழே பார்த்தோம்னா, சாத்தான் யாரை விழுங்கலாமோ என்ற வகை தேடி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல அவன் வந்து கொண்டே இருக்கிறான். கொஞ்சம் அதான் இருக்காங்களா, கொஞ்சம் ஒரு சகோதரருக்குள்ள ஒரு பிணக்கு இருக்கா, ஒரு காரியம் இருக்கா, ஒரு சகோதரனை ஒரு சகோதரன் ஐக்கியப்படும் போது அவங்கள்ட்ட நாம் என்ன சொல்கிறோம்? அந்த சகோதரனா, ஒரு சகோதரனை குறித்து இப்போ நான் இருக்கிறேன், என்கிட்ட ஒரு சகோதரன் வராரு, வந்து பிரதர் அந்த பிரதர் இருக்காங்களே அப்படின்னா, ஆ ஆமாம் ஆமாம் அவரை பற்றி எனக்கு தெரியும், அவர் அப்படிப்பட்டவர் தானே அப்படின்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். சாத்தான் சொல்லுவான், ஒரு ஆள் இருந்தான், இப்போ ராஜாவோட சேர்த்து என்ன ரெண்டு ஆள் நம்மளுக்கு, ரெண்டு ஆள் இந்த சிஎஃப்சி சபையில் நமக்கு உருவாகிட்டான். அடுத்தவங்க காரியத்தை பேசுகிறேன்ல, அடுத்தவங்களை குறை சொல்கிறேன்ல, அடுத்தவங்களை குற்றம் நியாயம் தீர்க்கிறேன்ல, நியாயம் தீர்க்கிறது தேவனுடைய வேலை, அதை நான் செய்கிறேன் பாருங்க. நீ கண்டிப்பாக எங்கே ஆகிடுவ? சாத்தான் சொல்லுவான், நீ கண்டிப்பாக என்னோட நரகத்துக்கு நீனும் ஒரு துணையாக வர்ற, உன்னை நான் சேர்த்துக்கிறேன், ரெண்டாவது ஆள் எனக்கு உறுப்பினர் கார்டு உனக்கு நான் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்ட்டு அவன் இது பண்ணுறான்.
அப்போ அது போல தான் அந்த நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, நாம் அதே நாம் அதிலே இருந்துராதபடிக்கு மற்றவர்களை விசாரிக்கணும். இன்றைக்கி சபைக்கு அநேகர் வர்றாங்க, புதியதாய் வர்றாங்க, அவங்களையெல்லாம் நாம் எப்படி இருக்கிறோம்? இது ஒரு மூப்பராக இருந்தால் தான் விசாரிக்கணுமா, இல்லை உதவிக்காரனாக இருந்தால் தான் விசாரிக்கணுமா, இல்லை மற்ற சகோதரர்கள் அநேக சகோதரர்கள் ஒரு பொறுப்பாக இருக்கிறாங்க அவங்கள போல தான் இருந்தால் விசாரிக்கணுமா? இல்லை, நாம் சபைக்கு வந்து கொஞ்ச நாள் தேவன் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தந்துட்டார் அப்படின்னாலே அடுத்தது நான் அந்த ஒரு அக்கறை உள்ளவனா, என் குடும்பம் இது, இந்த சபை வந்து என் குடும்பம், இங்கே இருக்கிறவங்க எல்லாம் என்னோட கூட பிறந்தவங்க, என்னோட தாய் தகப்பன், அப்படி அந்த உணர்வு ஒரு இருதயம் எனக்குள்ளே இருந்துட்டுனா பிரியமானவர் நாம் என்ன செய்வோம் அப்படின்னா மற்றவர்களை விசாரிப்போம். எப்படி இருக்கிறீங்க? ஒன்றும் இல்லை, அவ்வளோ கவலையோடு சில பேர் வந்திருப்பாங்க, அவங்கள்ட்ட எப்படி இருக்கிறீங்க, குடும்பம், உங்கள் ஃபேமிலியெல்லாம் நல்லா இருக்கீங்களா, உங்கள் மனைவி நல்லா இருக்காங்களா, பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா, அப்படி ஒரு விசாரிப்பு. இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதுதான் பேதுரு செய்தார். அவர் மாத்திரம் அந்த இதை பெற்றுக்கொண்டு அதோடு அவர் விடலை, அவருக்கு வந்த விசாரிப்பு போலவே பிறருக்கும் அதை செய்தார். பவுலும் அதே போல தான் செய்தார். பவுல் சொல்கிறாரு, பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் இருபது இருபத்தொன்னில் சொல்கிறாரு, என்னை போல விசாரிக்க மனதுடையவன் தீமோத்தேயு போலவே வேற ஒருவன் ஒருவனும் இல்லை. பாரம், பவுலுடைய பாரம் இதுதான். இன்றைக்கு நம்முடைய நம்மளை நடத்துகிற மூத்த சகோதரருக்கும் இப்படிப்பட்ட பாரம் கண்டிப்பாக இருக்கும். அவங்க நம்மகிட்ட சொல்லலை, என்னட்ட கூட சொன்னதில்லை, ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு பாரம் இருக்கும். ஆண்டவரே, எங்களை என்னை இந்த இந்த சபைக்கு ஒரு மூப்பராய் வைத்திருக்கிறீங்க, மேய்ப்பனாய் வைத்திருக்கிறீங்க, இன்னும் அநேகர் எழும்பணுமே ஆண்டவரே, சபை விசாரிக்கப்படணுமே, என்னால் ஒரு ஆள் நான் என்ன ஆண்டவரே பண்ணுவேன், அப்படிப்பட்டவங்களை எழுப்புங்க அப்படின்னு நான் பிரதர்லாம் ஜெபிச்சுட்டு இருப்பாங்க. அதுபோல் நாம் ஜெபிக்கிறவர்களாய் நாம் மாறணும். அந்த ஒரு ஏக்கமுடையவர்களாய், தாகமுடையவர்களாய் இந்த பூமியே நாம் பாட்டு, இந்த பூமி ஒரு நாள் வெந்து உருகி அழுகி புகையாய் போயிடும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். ஏசாயாவில் இருக்குது, பேதுருவில் இருக்குது, கண்டிப்பாக அழுகி போயிடும். ஆனால் காணாமல் ஒன்று இருக்கும் பாருங்க, அதுதான் நித்தியம். இதெல்லாம் அநித்தியம், இதெல்லாம் அழிஞ்சு போயிடும். எப்படியப்பட்ட நான் இது காரு, விலை மதிப்புள்ள காரு வச்சுருந்தானே, எவ்வளோ பெரிய சொத்து இதெல்லாம் வச்சுருந்தானே, எல்லாம் ஒரு நாள் அழிந்து போயிடும். ஆனால் இது மட்டும் நித்தியமானது மட்டும் ஒரு நாள் என்ன பண்ணாது அப்படின்னா அழிந்து போகவே போகாது. அதான் பவுல் சொல்கிறார், என்னை போல ஒருத்தன் விசாரிக்கிறதுக்கு ஒரு இது ஒரு ஒரு மூ சகோதரர் இல்லையே, ஒரு சகோதரி இல்லையே, ஒரு பாரமுடைய ஒரு தகப்பன் இருதயம் உள்ள ஒரு சகோதர சகோதரி இல்லையே அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு ஏக்கம் அவருக்குள்ளே, பவுலுக்குள்ளே ஒரு ஏக்கம் இருக்கிறது. நாம் அப்படிதான், நாம் எப்பொழுதுமே அந்த ஒரு இது இருக்கணும் நமக்குள்ள. ஆண்டவரே, நான் இந்த சபையை குறித்து ஒரு எனக்குள்ள ஒரு பாரம் வேணும் ஆண்டவரே, எனக்குள்ள ஒரு கரிசனை இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் விசாரிக்கிறவனா இருக்கணும் ஆண்டவரே, ஒருத்தரை ஒருத்தர் நான் போட்டு கொடுத்து அவங்களையும் என்னோட நான் இழுத்து கொண்டு நரகத்துக்கு தள்ளிட்டோன்னா நான் ஒருபோதும் இருந்துடக்கூடாது. ஒருத்தர் ஒரு சகோதரர் ஒருத்தரை குறித்து ஒரு குறையோடு வருகிறாரா அவருக்கு நான் சொல்லணும், பிரதர் நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படி அந்த சகோதரர் இல்லை, அவங்க தேவன் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்கிறவங்க. இப்படி தான் இந்த சபை.
மற்ற சபைகளைப் போல, உலகத்தில் உள்ள சபைகளைப் போல இது கிடையாது. தேவன் எப்படி நடத்துகிறாரோ அப்படி தான் இந்த சபை நடந்து கொண்டிருக்கு. உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னு வச்சுங்களேன், அது அப்படியே மாறிடும். அவரும் மாறிடுவார், நம்மளும் மாறிடுவோம். நம்மளுக்கும் ஒரு வெகுமதி ஆண்டவர் கொடுப்பாரு. எவ்வளோ பெரிய இதாக இருக்குது பாருங்க. இதில் தான் சாத்தான் வஞ்சிக்கிறான், நம்மளை ஏமாத்துறான், அது நம்மளுக்கு தெரியல. இதில் எல்லாம் நாம் என்ன எப்படின்னா ஜாக்கிரதை உடையவர்களாக இருக்கணும். இதில் எல்லாம் நாம் மனம் திரும்பணும். ஆண்டவரே, நான் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இருக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு. இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு இதில், ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவனை தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அப்படின்னு. ஏற்ற காலத்தில் தேவனே நம்மளை உயர்த்தணும். நாமளாக உயர்ந்தோம் அப்படின்னா, அப்போ நானாய் உயர்க்கிற உயர்றேன்னா வச்சுங்களேன், அது என்ன அப்படின்னா உயர்றது நல்ல எண்ணம் தான். ஆனால் நானாக உயர்ந்தேன் அப்படின்னா பெருமை வந்துடும். தேவனே உயர்த்தினார் அப்படின்னா என்னிடத்துல பெருமை இருக்காது. என்னிடத்துல பெருமை இருக்கா அப்படின்னு நான் எப்படி கண்டுகொள்ள முடியும்? ஒரு கொஸ்டின். என்னிடத்துல பெருமை இருக்கா அப்படின்னா, நான் ஒரு சகோதரனிடத்துல, சகோதரியாக உள்ளவங்க ஒரு சகோதரி இடத்துல எளிதாய் போய் அவங்கள்ட்ட பேசி அவங்கள்ட்ட ஐக்கியப்பட முடிகிறதா? முடியலை அப்படின்னா அவங்களிடத்துல பெருமை இருக்கிறது. முடிந்தது அப்படின்னா நீங்கள் தாழ்மையாக இருக்கிறீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அப்படி தான் இருந்தார், எளிமையாய் வாழ்ந்தார். அவர் ஒரு பெரிய ஆளாக்கு ஒருபோதும் அவரை காமித்து கொள்ளவே இல்லை. தன்னைத்தானே தாழ்த்தினார். சிலுவையின் முடிவு பரியந்தமும் தன்னை தாழ்த்தினார். அவரே உயர்ந்தவர், அவரே இந்த உலகத்தை, அவர் இல்லாமல் அந்த பூமியில் ஒரு துணுக்கு கூட இல்லை. அவர்தான் எல்லாத்தையும் சிருஷ்டித்தார், சர்வ சிருஷ்டிகர். அவரே என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு மனுஷனாய், ஒரு அடிமையாய், ஒரு குற்றவாளியாய் தன்னை தாழ்மை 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 தன்னை தாழ்த்தினார். எவ்வளோ பெரிய காரியமாக இருக்கிறது. நாம் தாழ்மையை குறித்து கேட்கிறோம். நம்முடைய சிந்தையிலே, நம்முடைய மனநிலையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? ஒரு சகோதரனை நம் இருதயத்தில் எப்படி ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம்? ஒரு சகோதரியை நாம் இருதயத்தில் எப்படி ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம்? கிறிஸ்து நினைத்தது போல, அவருடைய சிந்தையில் இருந்தது போல நம்முடைய சிந்தையில் இருக்கிறதா? நாம் நம்மை நாமே நிதானித்து பார்க்கணும் பிரியமானவர்களே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் சரிசமமாய் பழகக்கூடியவர். ஒரு தடவை எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, சபை மூப்பர்கள், பரிசேயர்கள் எல்லாரும், ஆயக்காரர் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ வந்து மூப்பர்கள் அப்படின்னா யார்கிட்டையும் பேச மாட்டாங்க அதிகம். அவங்க தான் பரிசேயராக இருந்தாங்க. அந்த மூப்பர்கள், சபை மூப்பர்கள் தான் பரிசேயராக இருந்தாங்க. யார்கிட்டையும் அதிகம் பேச மாட்டாங்க. அப்படியே ஸ்ட்ரிக்டாக அம் அப்படின்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு இதாக இருப்பாங்க. வேதத்தை வந்து போதிப்பாங்க சபையில், அவ்வளோதான். இணக்கமாக இணங்கி பேச மாட்டாங்க. அந்த கூட்டத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உட்கார்ந்துருக்கார். சிறு பிள்ளைகள் எல்லாம் உடையாறாங்க. இந்த இது மாதிரி சிறு பிள்ளைகள், ஆண் பிள்ளை பெண் பிள்ளைலாம் உடையாறாங்க. உடையாந்தோடனே இவங்களெல்லாம் அந்த பரிசேயரெல்லாம் பார்த்தோன்னே அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுட்டாங்க. ஓ அப்படின்னு அப்படியே நின்றுட்டாங்க. அப்படியே திரும்பி அப்படியே பார்க்குறாங்க. இயேசு கிறிஸ்துவை பார்த்துட்டாங்க. இயேசு கிறிஸ்துவ முகமோ எப்படி இருக்கும்? அழகா, ஒரு இணக்கமாக, ஒரு சாந்தமாக அப்படி இருக்கவும், இந்த மாமாட்ட போய் உட்காரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடி போய் ஆண்டவர் அப்படி தடவி பார்க்குறாங்க, தலையை தடவுறாங்க, மடியில் ஏறி உட்காந்துக்கிறாங்க.
அப்போ ஆண்டவர் சொல்லுவார், ஏன் சிறு அப்போ சீசருக்கு கூட அதட்டுவாங்க, ஏய் சிறுப்பிள்ளை நின்னுங்க அப்படின்னு. ஆண்டவர் சொல்லுவார், ஏன் அதை அதட்டுறீங்க, சிறுப்பிள்ளை என்னிடத்துல வர இடம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஆண்டவர் என்னென்னா அது போல் இறங்கி எல்லாரிடத்துலையும், நான் இவங்க கூட பேச மாட்டேன், இந்த ஜாதிக்காரங்க கூட தான் பேசுவேன், இந்த பணக்காரனோட தான் பேசுவேன், அப்படி இல்லவே இல்லை. எல்லாரிடமும் இறங்கி அவங்க பாருங்கள், விபச்சார ஸ்திரீ, பாவியாகிய ஸ்திரீகள், சகோதரர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்ககிட்டலாம் போனதுனால தான் அவரை இவர் பாவி வீட்டில் போய் சாப்பிட்றாரியா அப்படின்னு ஆண்டவரை அப்படி கொச்சப்படுத்தி பேசினாங்க. பெருந்தண்டிக்காரன்னு சொன்னாங்க. எல்லார் வீட்லையும் போய் சாப்பிடுவார். ஒருத்தர் கூப்பிட்டாங்கன்னா அவங்க நான் வரமாட்டேன், அது ஒரு பெருமைன்னு ஒரு தடவை பிரதர் சொன்னாங்க. ஒரு ஃப்ரீயாக கொடுத்தா வாங்கிக்க மாட்டேன், அது ஒரு பெருமை அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவர் சொன்னால் டக்குன்னு போயிடுவாராம். போயிட்டு அங்கே சாப்பிடும்போது அதுக்கு என்ன சொல்கிறாங்க, இவர் பெருந்தண்டிக்கானார், ஒரு போஜன பிரியன் அப்படின்னு ஆண்டவருக்கு பட்ட பேர் வச்சாங்க. எவ்வளோ இதெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னை அவர் என்ன பண்ணார், அவ்வளோ இணக்கமாய் தாழ்த்தி தன்னை வாழ்ந்தார். அதுபோல் இயேசு கிறிஸ்து இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்த தோற்றமும் சரி, அவர் மறைந்தது வரைக்கும் தன்னை மறைத்து கொண்டு வாழ்ந்தார். நான் தான் குஷ்டரோகியை நான் தான்ப்பா சரி பண்ணேன், நான் தான் சரி பண்ணேன் அப்படின்னு போய் முன்னாடி நிற்கலை. ஒருத்தர் ஊமையாக இருக்கிறவர் பேசுகிறாருன்னா அவன் நிற்கிறான் பாருங்க, நான் தான் அவனை ஊமையை சரிப்படுத்தினேன் அப்படின்னு தன்னை மறைத்து கொண்ட ஒரு வாழ்க்கை. அதுதான் நாமளும் வாழணும். இந்த சபையில் நாம் இருக்கிறோம் அப்படின்னா, சகோதரர் சுந்தர் பிரதர் ஒரு தடவை சொன்னாங்க, நம்ம அந்த சபையில் இருக்கிற நம்ம பேர் கூட அறியாதவனாக இருக்கணும் பிரதர் அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி இருக்கு பாருங்க, நம்ம பேரை மட்டும் சொல்லலாம், ஆனால் நம்முடைய இருதயத்தில் நான் அப்படி விளங்கி கொண்டேன். நம்முடைய இருதயத்தில் நான் ஒரு சாதாரண மனுஷன், நான் மண், நான் எதுக்குமே உதவாதவன். கலாத்தியரில் ஒரு வார்த்தை இருக்குது, ஒருவன் ஒன்றுமில்லாது இருந்தும் அவனை தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணினால் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அப்போ பாருங்க, ஆண்டவரே சொல்கிறார், நீ ஒன்றும் இல்லைப்பா, நீ ஒன்றும் இல்லை மண் அப்படிங்கிறார். ஆனால் நான் எப்படி இருக்கேன் அப்படின்னா, தன்னை பெரியவனாய் ஒரு காட்சி அளிக்கிறவனாய் நான் இருக்கேன். நான் ஆண்டவர் அப்படி இல்லவே இல்லை, தன்னை தாழ்த்தவனாய், தன்னை தாழ்த்தினவராய், ஒருபோதும் அவர் தன்னை உயர்த்துகிறவராய் ஒருபோதும் இல்லை. அவர் என்ன முறைமையின்படி வந்தார் அப்படின்னா, அங்கே அவர் என்ன மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி வந்தார். மெல்கிசேதேக் யாருன்னா நம்மளுக்கு எபிரேயரில் தெரியும், நம்ம வாசிச்சிருக்கோம், படிச்சிருக்கோம். நம்ம அப்படின்னா என்ன அப்படின்னா, அவர் வந்ததும் மறைந்ததும் அப்படியே ஒரு ஷார்ட்டாக முடிஞ்சது மாதிரி. மெல்கிசேதேக் இயேசு கிறிஸ்துவ போல தான் வந்தார். ஆபிரகாம் ஒரு தடவை லோத்தை கொண்டுட்டு போயிடுவாங்க, அவங்களோட ஜனங்கள்லாம் கொள்ளையிட்டு கொண்டு போயிடுவாங்க. அவருக்கு எதிராக போர் செஞ்சு அங்கே உள்ள எல்லா பொருளுக்கும் எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்துடுவார். வந்துட்டு அவருக்கு என்ன அப்படின்னா, ஆபிரகாமுக்கு அப்போ ஒரு ரெண்டு வீழ்ச்சி, அவருக்கு ஒரு பெருமை, பெருமைங்கிற ஒரு வீழ்ச்சியும், இன்னொன்று பண ஆசை, அந்த பொருள் இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ஒரு ஆசை வந்துட்டு, அப்போ இதெல்லாம் நம்ம எடுத்துடலாமா அப்படின்னு அவர் இது பண்ணும்போது தேவன் அவங்க என்ன பண்ணுறார், மெல்கிசேதேக்கை அங்கே வர வைக்கிறார்.
தோன்றுகிறார். வந்தவொடனே பிரதர் ஆபிரகாமை கூப்பிட்டு கேட்குறார், நல்லா இருக்கீங்களா எல்லாம் அப்படி சொல்கிறாரு. சொல்லிட்டு அந்த நம்ம அதை பார்த்தோம்னாலே சூப்பராக இருக்கும் அந்த வார்த்தை. நீங்கள் வீட்டில் போய் பாருங்கள், ஆதியாகமம் பதினாலு பதினெட்டுலேருந்து இருபதாவது வசனம் வரைக்கும் அது இருக்கும். அதை அப்படியே பேசிட்டு நம்ம ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோமா அப்படிம்பாரு. ஆ பண்ணலாமே. அப்போ மெல்கிசேதேக்கு ஜெபம் பண்ணுறாரு. இந்த சன் அண்ட சராசரங்களையும் ஆளுகை செய்கிற கர்த்தரே, எல்லாரையும் படைத்தவரே, உன்னதமானவரே அப்படிங்கும் ஆபிரகாமுக்கு நட நட நடுங்க ஆரம்பிச்சிடும். ஐயையோ, எல்லாத்தையும் உண்டாக்குனவர் இவர் தானே, இந்த பொருள் இதெல்லாம் கொடுத்ததே இவர் தானே, இந்த யுத்த களத்தில் அந்த எதிர் நாட்டை ஜெயிச்சது இவருக்கு தேவன் கொடுத்ததுனால தானே நம்ம ஜெயித்தோம் அப்படிங்கிறது என்ன பண்ணுவார், ஆகா இவர் தேவனே அனுப்புனவர் தான் அப்படின்னு தன்னை தாழ்த்திடுவார் டக்குன்னு. உடனே அந்த அந்த எதிர்த்து எதிர் நாட்டு ராஜாட்ட சொல்லுவார், நான் என்ன பண்ணுவேன், உன்னால் உயர்ந்ததுனா உயர்ந்துருவேன் அப்படின்னுங்கிறதுனால நான் உன்னோட ஒரு பாதையாக என்ன சரட்டையாகிலும் பாதரட்சியாகிலும் நான் என்ன பண்ண மாட்டேன், பெற்றுக்கொள்ள மாட்டேன். அப்போ அவர் என்ன, தேவன் தான் என்னை உயர்த்தணும், தேவன் தான். அவங்க பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்தில் அவர் எப்படி இருந்திருக்கிறார், அப்படி தான் நாம் வாழணும். மோசையை பார்த்து சொன்னோம் அப்படின்னா மோசே ஆண்டவர் நடத்திக்கிட்டே வராரு, நீ ஜனங்களெல்லாம் நடத்தணும், அவருக்கு ஒரு ஊழியத்தை தந்தார். ஆனால் அவர் என்ன செஞ்சார், ஒரு இடத்துல கோவப்பட்டார். பத்து கட்டளைகளை கற்பனைகளை மாடியிலே இதுலேருந்து மலையிலேருந்து இறங்கி வரும்போது ஜனங்கள் எல்லாம் விக்கிரகங்களை இது பண்ணுறாங்கன்னு தூக்கி போட்டார், விசனமாயிட்டார், கோபம் அடைஞ்சிட்டார். அதுபோல் அந்த கோல்கிட்ட இதுக்கிட்ட மலைகிட்ட போய் பேச சொல்கிறப்ப கோலை எடுத்து அடிச்சிட்டார், கோபப்பட்டுட்டார். அதனால என்ன பண்ணார், தேவ கோபாக்கினைக்கு ஆளானார். நாம் அது போல் இருந்துடவே கூடாது. நாம் எப்பொழுதும் என்ன அப்படின்னா அந்த மெல்கிசேதேக்கு போல, இயேசு கிறிஸ்துவை போல, அந்த பவுலை போல, அந்த பேதுருவை போல, அந்த தீமோத்தேயுவை போலவே நாம் இருக்கணும். நாம் பெற்ற அபிஷேகத்தை, நாம் பெற்ற ஆசீர்வாதத்தை ஆசீர்வாதத்தை பிறரும் பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல உள்ளம் எனக்கு வேணும். அப்படி இருந்தால்தான் தேவன் இன்னும் என்னை பயன்படுத்துவார், இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னை வளர வைப்பார். இன்னும் அநேக காரியங்கள் இருக்குது. இதுதான் ஆசீர்வாதம் நான் பெற்றேன், ஆசீர்வாதத்தை எல்லாருக்கும் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு இது. அதனால் நாம் இப்படி உள்ளவர்களாய் மாறுவோம். நமக்குள்ள சோதனை பாடு இதே இதுக்குள்ளேயே கடந்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பு ஆண்டவர் நடத்த விரும்புகிறார். இயேசுவை போல ஒரு ஒரு சாட்சியான வாழ்க்கையை நான் உன்னிடத்துல விரும்புகிறேன். இங்கே இருக்கிற எல்லாரும் ஒவ்வொரு மனிதரிடத்துலையும் இயேசுவை போல ஒரு வாழ்க்கையை நம்ம இடத்துல விரும்புகிறார். அதுக்கு தான் நம்ம இந்த பூமிக்கு படைக்கப்பட்டு இந்த சிஎஃப்சி சபைக்கு நாம் வந்திருக்கிறோம். இதை நாம் எடுத்துக்கொண்டு கிரமமாய் ஆண்டவரை தேடி அவருக்கு உற்சாகமாய் அவரை தேடணும் அப்படின்னா நம்மளையும் மற்றவருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார் அப்படி சொல்லி நம்பிக்கை விசுவாசத்தை அறிக்கை செய்கிறேன். நான்.